இந்த பண்டிகை காலத்தை ஜிஆர்டியுடன் கோலாகலமாக கொண்டாடி மகிழுங்கள். உங்கள் மனம் கவரும் பாரம்பரிய ஆபரணங்கள் மற்றும் புத்தம் புதிய டிசைன்களில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட நகை கலெக்ஷன்களின் அணிவகுப்பு.
ஜிஆர்டியின் பொன் பொங்கலின் சிறப்பு சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் தள்ளுபடி, வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடியும் பெற்று மகிழுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, நம்ம எவ்வளோ போட்டோ ஷூட் பார்த்துருப்போம், எவ்வளவோ வந்து இந்த மாண்டே ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருப்போம், ரீல்ஸ்லாம் பார்த்துருப்போம்.
ம்.
பட் இந்த போட்டோ ஷூட், இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு wow wow what a man அப்படின்னு ஒரு பாட்டு மனசுல ஓடிட்டே இருந்துச்சு.
ம்.
சேர்ந்து பாடிடுவோமா?
ஓகே. சரி பாடுவோம். அது பாட்டா? சரி பாடுவோம்.
ஆமா.
ம்.
So beautiful, so elegant, looking like a wow.
Beautiful, so elegant, looking like a wow.
வரே வாவ்.
ஆமா.
ஒரே ஒரு போட்டோ ஷூட்டு தமிழ்நாடு வந்தாரு, அப்படியே கேரளா போனாரு, கேரளால இருந்து அப்படியே லட்சத்தீவுக்கும் போனாரு. போயிட்டு அப்படியே ஹாயா ஒரு போட்டோ ஷூட்லாம் எடுத்தாரு.
ம்.
ஏதோ ஐபேட்ல வச்சு எழுதிட்டுலாம் இருந்தாரு. இந்த ட்ரெஸ்ஸிங்க்கும் அந்த இடத்துக்கும் அப்படியே தூக்கி வேற கொடுத்தது அந்த போட்டோ வேற.
ம்.
இப்ப தூக்கி கொடுத்தது என்னமோ, இப்போ ஒரு நாடே கிட்டத்தட்ட முடிகிற அளவுக்கு போயிருக்கு அந்த ஒரு சின்ன ஒரு போட்டோ ஷூட்னால.
ஓ! இன்னொரு நாடா?
ஆமா,
ஏற்கனவே ஒரு நாடு முடியிற நிலைமைக்கு போச்சு.
இங்கதானே சொல்றீங்க?
இங்க இல்ல, சீனாவை மிரட்டி விட்டார்ல.
ஏ, சீனாங்கிற பேரே சொல்ல மாட்டாரு அவரு,
அவர் அப்படி ஒரு நாடே இருக்கதாவே மதிக்கிறது இல்ல, அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு.
அதனால முடிச்சுட்டாருங்கிறியா? இது என்னன்னா பொருளாதார ரீதியா ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க அந்த நாட்டுக்கு.
ம்.
என்ன ரீசன்னா வந்து லட்சத்தீவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி வந்து அழைப்பு விடுத்திருந்தாரு. அந்த லொக்கேஷன்லாம் பாக்குறப்ப சூப்பரா தான் வந்து இருந்தது. அதை தாண்டி வந்து என்னன்னா ஆல்ரெடி மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. கடந்த ஆண்டு நவம்பர் மாசம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது மாலத்தீவுல. இப்ப யார் அதிபர்னா முகமது மொய்சுங்கிறது அதிபரா இருக்காரு. இவர் வந்து சீனா துருக்கியோட ஒரு ஆதரவாளரா செயல்படுறாரு.
ம்.
அந்த நாட்டோட நிலைப்பாட்டை தான் எடுக்கிறாரு. இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா கடந்த டிசம்பர் மாசம் ஒரு நீர் சம்பந்தமான ஒரு ஆய்வை வந்து புதுப்பிக்கணும், ஆனா புதுப்பிக்க மறுத்துட்டாரு முகமது மொய்சு.
ம்.
அதுல இருந்து இந்தியாவுக்கும் ஒரு மாலத்தீவுக்கும் ஒரு முட்டல் மோதல் புகழ் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. இந்த சமயத்துலதான் மோடி வந்து அங்க ஒரு போட்டோ ஷூட் எடுக்க லட்சத்தீவுக்கு எல்லாருக்கும் வாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி அதை ப்ரொபகண்டா பண்ண அது வேறொரு அரசியலா இப்ப மாறி வந்து நிக்குது.
ம். ஆமா. அதுல என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, இவர் லட்சத்தீவு போனதே மாலத்தீவை வந்து மறக்கடிக்க தான்.
ம்.
இந்தியால இருந்தா நிறைய பேர் வராங்க, அப்படி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாருன்னு அங்க ஒரு பேச்சு போக மாலத்தீவுல அங்க வந்து ஒரு மூன்று அமைச்சர்கள் வந்து மோடிக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் சில கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க.
ம்.
அந்த மூணு பேர் யாரு அப்படின்னா மரியம் ஜியூனா, மல்ஷா, அப்புறம் இன்னொருத்தர் ஹசன் ஜிகான். இந்த மூன்று அமைச்சர்கள் தான். அதுல மரியம் ஜியூனா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோடி வந்து ஒரு கோமாளி, அவர் வந்து இஸ்ரேல் ஆட்டி வைக்கிற அந்த பப்பட் மாதிரி தான், அவர் ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி தான் இருக்காருன்னா அருவருக்கத்தக்க சில கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இந்தியர்கள் இந்திய அந்த லட்சத்தீவை பத்தியும் தவறான விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இது பெரிய வாரா மாதிரி ட்விட்டர்ல நிறைய பேர் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சல்மான் கான்ல ஆரம்பிச்சு அக்ஷய் குமார், கங்கனா ரணாவத், சச்சின் டெண்டுல்கர், சுரேஷ் ரெய்னான்னு சொல்லிட்டு கிரிக்கெட் வீரர்கள், திரைப்பிரபலங்கள்லாம் வந்து மோடிக்கு ஆதரவாகவும் அதே நேரத்துல நம்ம இந்தியன் ஐலாண்ட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிலாம் போட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த சமயத்துல வந்து மாலத்தீவு அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது அவங்களோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி மூணு பேரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு.
கூகுள்லேயும் வந்து மால்தீவ்ஸ் லட்சத்தீவுங்கிற அந்த சர்ச் வேர்டு வந்து அதிகமா தேடப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப என்னன்னா மால்தீவ்ஸை கம்பேர் பண்றப்ப லட்சத்தீவுல செலவு வந்து கம்மியா, நிறைய ஃபெசிலிட்டிஸ் வேற இருக்கான்.
ம்.
அங்கேயும் பவளப்பாறை இருக்கு, இங்கேயும் பவளப்பாறை இருக்கு, அங்கேயும் கடல் இருக்கு, இங்கேயும் வந்து கடல் இருக்கு.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் கம்பேர் பண்ணி வேற போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
இதெல்லாம் தாண்டி மால்தீவ்ஸ் ஒரு இஸ்லாமிய நாடு, அறுபதாயிரம் பேர் தான் மக்கள் தொகை இருக்குன்னுலாம் சொல்றாங்க. இப்ப ஆஸ்திரேலியால கொஞ்சம் கடன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது சில நாடுகள் அந்த நாடே மூழ்கிருங்கிறாங்க.
ம்.
அதுக்குள்ள மோடி ஒரு போட்டோ ஷூட் எடுத்து மூழ்கி அடிச்சிட்டாரு.
ஆமா, இங்க லட்சத்தீவுல எடுத்தாரு, அங்க வரையும் பிரச்சனையா இருக்கு. இதுல என்னன்னா, ரன்வீர் சிங் இருக்காருல்ல, அவர்லாம் போஸ்ட் போட்டிருந்தாரு.
ஆ. ஆமா.
அவர் மாலத்தீவோட போட்டோவை எடுத்து போட்டு எல்லாரும் லட்சத்தீவை பாருங்க எப்படி இருக்கு, இங்க வாங்கன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாரு. ஆனா இந்த எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ஒரு அரசியல் அஜெண்டாவா கொண்டு போகுது பிஜேபி.
ம்.
அவங்க மாலத்தீவுல இருந்து அவங்க பண்ணதெல்லாம் தவறான விஷயமா இருந்தா கூட இதை வந்து மோடி மேல ஒரு சிம்பத்தி ஏற்படுத்துறதுக்காக நட்சத்திரங்கள்லாம் வச்சு இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா நமக்குமே அந்த கேள்வி வருது, இத்தனை பேர் கொந்தளிக்கிறாங்களே, இவங்கெல்லாம் மணிப்பூர் பிரச்சனை நடந்தப்ப எங்க இருந்தாங்க?
ம்.
சச்சினை காணோம், சல்மான் கானை காணோம், அக்ஷய்குமார் தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க அப்ப. அந்த செய்தி உங்களுக்கு வேற போயிருக்காது.
ம்.
சரி, இப்ப நட்சத்திரம்லாம் பேசுனீங்க. நானும் நீங்க அந்த நட்சத்திர ஜன்னலில் வானம் வெட்டி பக்கத்துல நிக்கிறோம்னா இந்த மைக் சரியா ஒர்க் ஆகலையா, அதனால கேமராமேன் பக்கத்துல நில்லுங்க நாங்க அதனால வந்து நின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இதுல கேக்குமா?
இந்த ஷோ முடிகிற வரைக்கும் நீங்க வந்து இப்படியே பேசுவோம். மைக் கொஞ்சம் இம்பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு.
ஆமா.
அடுத்த செய்திக்கு போலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்ல நடந்த அந்த இனக்கலவரத்தை யாரும் மறந்திருக்க முடியாது. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம். அந்த கலவரத்தினால அஹ், பல இடங்கள் எரிக்கப்பட்டது, பல வீடுகள் வந்து கொளுத்தப்பட்டது, பல இஸ்லாமியர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்பதான் பில்கிஸ் பானு அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் வந்து கொல்லப்பட்டாங்க. பில்கிஸ் பானு வந்து அப்ப கர்ப்பிணியா வேற இருந்தாங்க. அவங்கள கூட்டு பாலியல் வன்கொடுமை வேற செஞ்சிருந்தாங்க. இதை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க. ஒரு நீண்ட நெடிய விசாரணைக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் பதினோரு பேர் குற்றவாளின்னு சொல்லி ஆயுள் தண்டனை வந்து நீதிமன்றம் வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா குஜராத் அரசு அவங்களே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அந்த பதினோரு பேருக்கும் விடுதலை வந்து கொடுத்திருந்தாங்க. சிறையிலேருந்து வெளியே வரதுக்கு அனுமதியும் கொடுத்து விடுதலை ஆக்குனாங்க. இதை எதிர்த்து நிறைய பேர் வந்து உச்சநீதிமன்றத்துல பொதுநல வழக்கும் போட்டிருந்தாங்க. பில்கிஸ் பானு வந்து வழக்கு போட்டிருந்தாங்க. ஆனா அதுலயும் வந்து மத்திய மாநில அரசு அப்படியே ஒரு ஸ்லோவா தான் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருந்தது. நீதிபதி ஜோசப் நாகரத்னா அமர்வு தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஜோசப் நீதிபதியை கொந்தளிச்சார், என்ன இவ்வளவு ஸ்லோவா நீங்க பண்றீங்க, வேகமா எடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி திட்டி வச்சாங்க. இன்னைக்கு வந்து இந்த வழக்குல தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு உச்சநீதிமன்றத்துல. நாகரத்னா அந்த அமர்வு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்கன்னா, குஜராத் அரசுக்கு அதிகாரமே கிடையாது. இந்த வழக்கு விசாரணை மகாராஷ்டிரா நடந்தது, மகாராஷ்டிரா அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கு, விடுவிச்சிருந்தா அவங்க தான் விடுவிச்சிருக்கணும். இதெல்லாம் தாண்டி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களோட உரிமை ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு வந்து நீதி கொடுக்கப்படணும், பெண்கள் வந்து மதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே அந்த குற்றம் விடுதலையான அந்த பதினோரு பேர் ரெண்டு வார காலத்துக்குள்ளார திருப்பி சரணடையும் உத்தரவு வந்து போட்டிருக்காங்க.
ம் ஆமா, அதுவும் குஜராத் அரசு வந்து குற்றவாளிகளுக்கு உடந்தையா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கூட உச்சநீதிமன்றத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல வந்து மகாராஷ்டிராவுக்கு மாத்தினதே வந்து உங்க பில்கிஸ் பானு இங்க குஜராத் நீதிமன்றங்கள்ல நீதி கிடைக்காது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை ஏத்துக்கிட்டு தான் மகாராஷ்டிராவுக்கே மாத்துனாங்க.
ம்.
ஸோ அந்த நிலைமை தான் இருந்தது. இப்ப திரும்பியும் அவங்க ரெண்டு வாரத்துல சிறைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுல இதுல என்ன கொடுமைன்னா, ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திரம் வாங்கின தினம், அந்த அன்னைக்கே அந்த படு படுபாவிகளை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி ரிலீஸ் பண்ண சிறையிலேருந்து கூட்டிட்டு போய் விஸ்வ இந்து பரிஷத் அந்த ஆபீஸ்ல உட்கார வச்சு மாலையெல்லாம் போட்டு ஆராய்ச்சியெல்லாம் எடுத்தாங்க. அந்த கொடுமையெல்லாம் நம்ம பார்த்தோம். இது என்ன இவங்க என்ன சு-, இந்தியாவுக்காக சுதந்திரத்துக்காக தியாகப்பட்டு உள்ள போனாங்களா?
ம்.
ஒரு கர்ப்பிணி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அது ஆமா, விஸ்வ இந்து பரிஷத்துங்கிறது பிஜேபியோட ஒரு விங் தான் அது.
பல கொலைகள் செஞ்சிருக்காங்க. ம்.
அதுதான் பல பேர் அமைச்சரா இருக்காங்க.
ம்.
அப்ப அந்த ஆபீஸ்ல கூட்டு போய் உட்கார வச்சாங்கன்னா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா மக்கள்கிட்ட?
கண்டிப்பா. ஏன்னா அப்போ உள்ள
இப்போ உச்சநீதிமன்ற அந்த தீர்ப்புங்கிறது மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை அளிக்குது.
ம் ஆமா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தோட முதல்வரா இருந்தவர் வந்து இப்போ பிரதமரா இருக்க நரேந்திர மோடி தான். அந்த டைம்லேயே வந்து போலீஸ் வந்து என்னை எதிர்த்தாங்க, என்கிட்ட இல்ல சாட்சியம்லாம் அழிக்க பார்த்தாங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அங்க அவர் அவங்கள பரிசோதிச்ச மருத்துவரே வந்து இவங்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமையெல்லாம் நடக்கலைன்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தாரு. இந்த கொடுமையெல்லாம் நடந்ததுனால தான் மகாராஷ்டிராவுக்கு மாத்துனாங்க. தண்டனை வந்து இப்போ திரும்பியும் நீதி வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் மகாராஷ்டிராவை பத்தி பேசும்போது, மகாராஷ்டிரால பாஜக எம்எல்ஏவா இருக்காரு ராஜா சிங். அவர் ஒரு பொது மேடையில பேசும்போது நம்ம இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை நிகழ்த்தணும், அவங்கள வந்து திரும்ப நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வன்முறையை தூண்டுற மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பொது மேடையில பேசுறாரு. அதுக்கு கீழே இருந்து கைதட்டி எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க. கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கும்போது பயமா தான் இருக்குது.
ஏன்னா எலெக்ஷன் தான் நெருங்கிட்டே வந்து இருக்கு, கொஞ்சம் பதவி இப்பதான் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ராமர் கோயில் இருபத்தி ரெண்டாம் திறக்க போறாங்கல்ல, இப்ப யூபியில நிறைய பெண்கள் வந்து அரசாங்க மருத்துவர்கிட்ட அணுகுறாங்களாம், இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களுக்கு பிரசவம் பாருங்க அப்படின்ட்டு. ராமர் கோயில் திறப்பப்ப குழந்தை பிறந்தா நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்களாம்.
ஆமா,
அதனால மர-, மருத்துவமனைகள்ல கர்ப்பிணி பெண்கள் கூஞ்சிட்டு இருக்காங்களாம், அப்ளிகேஷனா போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இது எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கையை பத்தியா இல்லையா?
ஓகே. ஆமா, அதுல நிறைய ரிஸ்க்குமே இருக்குன்னு மருத்துவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ராமர் கோயிலை ஒட்டி நிறைய ஃப்ளைட்ஸு ரயில்வே எல்லாம் புக் பண்ணி பிஜேபி சார்பில் ஐந்து கோடி மக்களை வந்து நாங்கள் கூட்டிட்டு போவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க இருபத்தி நாலாம் தேதி.
ம்.
இதை ஒட்டி வந்து ஏஐயூடிஎஃப் கட்சியோட எம்பி அஜ்மல் அவர் அசாம்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரையும் இஸ்லாமிய நண்பர்கள் யாரும் பயணிக்க வேண்டாம், இவங்க வந்து பிஜேபி நிறைய பெரிய பிளான்லாம் வச்சிருக்காங்க, அதுல நம்ம எதுலையும் சிக்கிடக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம பாத்துக்குங்க, நீங்க பயணமே வச்சுக்காதீங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை மாதிரி விடுத்திருக்காரு.
பிஜேபி ராமர் கோயில் போட்டோ ஷூட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்விங்ல போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியா விட்டு நீ எங்கப்பா இருக்குன்னா தேட வேண்டியது இருக்கு. இந்த ரெண்டு மாசம் வந்தா ஆடி பிறந்து ஆவணி வந்தா என் பையன் டாப்பா வருவாங்கிற மாதிரி போன வருஷம் பேருந்து தான் சொல்லிட்டு இருக்காங்க, இதோ ஆகஸ்ட் வரட்டும், இதோ அக்டோபர் வரட்டும், ஜனவரியா வந்துருச்சு.
ம் ஆமா, தேர்தலே வந்துரும் போல விட்டா.
ஆமா,
இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்காங்க தொகுதி பங்கீடு.
இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஐநூத்தி முப்பத்தொன்பது ஒருங்கிணைப்பாளர்களை நியமிச்சிருக்காங்களாம் அந்த தொகுதி பங்கீடு பேசுறதுக்காக.
ம். ம்.
அந்த தொகுதியில் யார் யார் ஸ்ட்ராங் அப்படின்லாம் பேசிட்டு ஒரு அறிக்கையை சமர்ப்பிப்பாங்களா, அதுக்கு பிறகு கட்சி தலைமை வந்து முடிவு செய்யுமா.
ஓகே.
ஆனா இப்ப பெரிய சிக்கலா தான் இருக்கு காங்கிரஸ். என்ன ரீசன்னா, முதல்ல கூட்டணிக்குள்ள இவங்க வந்து உடன்படுறதுக்கு முன்னாடி கட்சிக்காரங்கிட்ட வந்து உடன்படணும்.
ம்.
ஏன்னா அது பெரிய பிரச்சனையாகும் போல தெரியுது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுமூகமா தான் இருக்கு காங்கிரஸ் திமுக. இப்போ வந்து வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா யார்கிட்ட பேசுனே தெரியாம இருக்காங்களா காங்கிரஸ். ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு பக்கம் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் இருக்காங்க. பீகார்ல வந்து ஐக்கிய ஜனதாதளம் இருக்காங்க, ராஷ்டிரிய ஜனதாதளம் இருக்காங்க.
ம்.
ஜார்க்கண்ட்ல முக்தி மோர்ச்சா வேற இருக்காங்க. இந்த மாதிரி யார்கிட்ட அவங்க நிறைய கேரளால எடுத்துக்கோங்க, எத்தனையும் இருபது தொகுதியில பத்தொன்பது காங்கிரஸ் தான் இருக்காங்க.
ம்.
இப்ப கம்யூனிஸ்ட் விட்டு வேற கொடுக்கணும் அவங்க.
<laughs>
இப்ப இருக்கிறவங்க வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா?
ஆமா, அதுல வந்து
அதனால அவங்கள முதல்ல சாந்தப்படுத்துற வேலையில காங்கிரஸ் முதல்ல இறங்கி இருக்கு.
ம்.
மத்த கட்சி என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் தெரியல.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பஞ்சாப்ல வந்து காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்புனதே ஆம் ஆத்மி தான்.
இருபத்தாறு கட்சின்னு சொன்னாங்க,
இவங்களோட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா நம்ம தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம்னு அங்க மாநிலத்துல உள்ளவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து இவர் வேற அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிருக்காரு.
எதுக்கு?
குஜராத்ல அந்த ஒரு கைதி இருக்காருன்னு சொன்னார்ல, ஆம் ஆத்மி எம்எல்ஏ சைத்தர் வாசவா, அவரை பாக்குறதுக்காக உள்ள போயிருக்காரு. அவருக்கு எம்பி சீட்டு வேற கொடுத்திருக்காரு. எம்எல்ஏவா இருக்கீங்க, எம்பியாவும் நீங்க தான் நிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வேற நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இந்த ராஜஸ்தான்ல தேர்தல் இப்பதான் நடந்து முடிஞ்சது. அதுல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு மட்டும்தான் நடந்தது. ஒரு தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் வந்து உயிரிழந்ததுனால அது தள்ளி போட்டிருந்தாங்க.
ம்
அதோட முடிவுகள் வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு.
ம்
அந்த இருநூறாவது தொகுதி கரன்பூர் அப்படிங்கிற தொகுதியில சுரேந்திர பால் சிங் அப்படிங்கிறவரை பிஜேபி நிறுத்தியிருந்தாங்க. அவர் வந்து ராஜஸ்தான்ல அமைச்சரா வேற சேர்த்துக்கிட்டாங்க. இவர் கண்டிப்பா ஜெயிச்சிருவாருங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் அமைச்சரா சேர்த்தாங்க.
ம்
அவர் இப்ப தோத்துட்டாரு. இந்த சைடு ரூபேந்திர சிங்குங்கிறவர் வந்து காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்றிருக்காரு.
ம் அதனால இந்தியா கூட்டணி கிடைச்ச வெற்றிகிரியா?
ஒரு தொகுதியை வச்சு என்ன பண்றது ராஜஸ்தான்ல?
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில ரொம்ப சிறப்பா வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ரெண்டு நாட்கள் நேற்று வந்து ஆரம்பிச்சது. முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சாரு. ஒன்பது நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமான கம்பெனிகள்லாம் வந்து கலந்துட்டு இருக்காங்க.
ம்.
நேற்று ஒரே நாள்ல அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி முதலீடுகள் வந்து ஈர்த்ததா வந்து சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கிற அந்த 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 மாநாடு நடக்கிற அந்த இடமே ரொம்ப ஏஐ டெக்னாலஜி மூலமாக நல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க தமிழ்நாடு அரசு. முதலமைச்சர் வந்து பேசுறப்ப மத்திய அமைச்சர் தான் கெஸ்டா வந்திருந்தாரு, பியூஷ் கோயல்.
பியூஷ் கோயல். ம்.
பியூஷ் கோயல் அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர். அவரோட அப்பா ஒரு அரசியல்வாதி, அம்மா ஒரு அரசியல்வாதி.
அவர் ஒரு வாரிசு அரசியல்வாதி அவரு.
அது வார்த்தைப்படுத்தா சொல்லல, எங்க நீங்க சொல்றீங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேடையில வச்சு வரவேற்கிறப்ப முதல்ல சொன்ன வார்த்தையே வந்து இதுதான்.
ம். ஆமா.
இதெல்லாம் தாண்டி நிறைய முதலீட்டாளர்கள் வந்து பேசினாங்க. முக்கியமா வந்து ஜியோவுடைய நிறுவனர் அம்பானி அவர் வந்து காணொலி காட்சி மூலமா கலந்துகிட்டாரு.
ம்.
நாங்க தமிழ்நாட்டுல மட்டும் முப்பத்தஞ்சாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், தமிழ்நாடு வந்து பாரம்பரியத்திலையும் அறிவுசார்லையும் ஒரு சிறந்து விளங்குற ஒரு மாநிலம், முதலமைச்சர் சிறப்பா வந்து நடத்திக்கிட்டு இருக்காருங்கிற ஒரு பாராட்டு பத்திரத்தையும் வந்து வாசிச்சிருக்காரு அம்பானி.
சரி, ஆனா தமிழ்நாட்டுல தான் அதிகமா வந்து இது பண்ணியிருக்காரு, முதலீடு பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி டிவிஎஸ் குழுமத்தோட சேர்மன் வேணு ஸ்ரீனிவாசன் அவர் பேசும்போது தமிழ்நாடு எல்லாத்துலேயும் முதன்மையான மாநிலமா இருக்கு, நான் ஒரு தமிழனா பெருமை அடைகிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அந்த ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டணும் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு கொள்கையா வச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின்.
ம்.
அது நிச்சயம் வந்து நம்ம அடைவோம் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவா பேசியிருந்தாரு.
ஆமா.
இவர் டிஆர்பி ராஜாவை பத்தி கூட பியூஷ் கோயல் பேசும்போது ம-, முதல்வரும் சரி டிஆர்பி ராஜாவும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா இந்த விஷயத்த பொருளாதார முதல் முதலீடுகளை ஈர்த்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
நம்ம மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்னா சேர்ந்து செயல்பட்டோம்னா நல்லா வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பொருளாதார வளர்ச்சி.
வாங்க ஒன்னா ஒரே டிராவல் பண்ணலாம்னு சொல்லி கூட்டணி கலைப்பா இல்ல பொருளாதாரத்தை கலைப்பா என்ன? பொருளாதாரத்தை கலைப்பு நீங்க கூப்பிட்டீங்கன்னா நாங்க பாதிக்கப்பட்டவங்களாம் சென்னையில, அப்ப கொடுத்துருக்கணும்ல உதவி, வாங்க மட்டும் செய்யறாங்கல்ல.
ம் கொடுத்துருக்கணும். இதுல நிறைய நிறுவனங்கள் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. காத்ரேஜ் நிறுவனம்ல வந்து ஒரு ஒப்பந்தமுமே தமிழ்நாடு அரசு சார்பில் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்துல அஞ்சு சதவீதம் பேர் வந்து எல்ஜிபிடிக்யூவும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இடம் கொடுக்கணுங்கிற மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களும் இருந்தது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நிறைய நிறுவனங்களுக்கு கொடுக்குறோம், ஆனா மக்களுக்கு பாதிப்பு இல்லாம இடங்கள் ஒதுக்கணும், நம்ம வளங்களுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கணுங்கிறதும் சமூக ஆர்வலர்களோட கோரிக்கையா இருக்கு.
ஆமா, நிறைய இடங்கள் விவசாய நிலங்களா இருக்கு. டக்கு டக்குன்னு மாத்திட்டு போயிட்டோம்னா அந்த ஏரியா மக்களும் பாதிப்பாங்க, நமக்கும் கடைசியில சோறு முக்கியம்.
ம்
அதையும் வந்து பார்த்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி வளர்ச்சி வந்து கொடுக்கணும்.
ம்
அஹ் இதெல்லாம் தாண்டி இன்னொரு பிரச்சனையில மாட்டிக்கிச்சு தமிழ்நாடு அரசு. சனிக்கிழமை கலைஞர் நூறு ஃபங்க்ஷன் வேற நடத்துனாங்க, அதுல கூட்டமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை.
அலைகடலென்ன. ம்
ஏன்னா இருக்கிற எல்லா சினிமா செலிபிரிட்டியும் வந்திருந்தாங்க, ரஜினி, கமல், நயன்தாரா.
விஜய் அஜித் வரல, அதனால கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி அங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, விஜய் ரசிகரா நீங்க?
அஜித்துக்கும் தான் சொல்றேன், ரெண்டு பேருக்கும் வரல அப்படிங்கிறது அங்க ரசிகர்கள் பேசிக்கிட்ட விஷயமா இருந்தது.
ஓகே,
இன்னொரு பக்கம் வந்து நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு சிக்கல் வந்து ஒண்ணு இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு, ஒரு மிகப்பெரிய சிக்கலா பொங்கலுக்கு.
இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்கு. அந்த சிக்கல் அவங்க பெருசா எடுத்துக்கிற மாதிரி தெரியல, ஆனா பெருசா மாட்ட போறாங்கன்னு மட்டும் உறுதியா தெரியுது.
ஆஹ் ஆமா, என்ன சிக்கல் அப்படின்னா போக்குவரத்து தொழிலாளர்களோட அந்த ஸ்ட்ரைக்கு நாளையில இருந்து பண்ணுவோம்னு அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
பலகட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடந்தது, அதுவுமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு.
ம்.
ஆனா வந்து அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து சிறப்பு பேருந்துகளையும் சேர்த்தே இயக்குவோம், இருக்க பேருந்துக்கே ஆள் வர மாட்டாங்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனா சிறப்பு பேருந்துகளும் இயக்குவோம்னு சொல்லி இப்போ ஒரு ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு.
ம். ஆமா, ஏன்னா ஆளுங்கட்சி தொழிற்சங்கங்கள் இருக்கு, இந்த தொமுச வச்சு நாங்க இயக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம் ம்
இவங்களை கிட்டத்தட்ட அந்த தொழிற்சங்கத்தினர் காயப்படுத்துற மாதிரி தான் இருக்கு அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே. அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க, அவங்க நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க, ஒரு கோரிக்கையாவது நிறைவேற்றுங்கன்னு சொல்றாங்க.
ம்
ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டாராம். பொங்கலுக்கு அப்போ வாங்க அப்படின்னா அவங்க கோப்படாம என்ன செய்வாங்க?
ம்
இத்தனையும் என்ன கேக்குறாங்க, எங்க காசை தாங்க நாங்க திருப்பி கேட்கிறோம் அப்படின்னு கேக்குறாங்க.
ம் ம்
ஆனா வந்து எந்த விதமான பதிலுமே இல்லை. இப்ப வந்து தமிழ்நாடு முழுக்க பொங்கலுக்கு மட்டும் ஊருக்கு போகல மக்கள், வாக்க மாத்தி குத்திடுவாங்க.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க இயக்கிடுவாங்க. இதே முன்னாடி அதிமுக பீரியட்ல ஒரு கூத்து நடந்துச்சு. நிறைய பேரை புதுசா வந்து டிரைவர்ஸ்ன்னு சொல்லி கொண்டு வந்து இறக்க அவங்க போய் ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு கிளம்பி போன கதையெல்லாம் நடந்தது. இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால வந்து சரியான முடிவை வந்து திமுக அரசு எடுக்கணும்.
ஆல்ரெடி இந்த கிளாம்பாக்கம் பிரச்சனையே முடியல, கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அரசாங்கம் இன்னும் அதை தீவிரமா கவனிக்கல அந்த பிரச்சனைய. அடுத்து இந்த பிரச்சனை வேற வந்திருக்கு.
மாநாடு முடியட்டும், முதலீட்டாளர்கள் மாநாடு முடியணும், இளைஞரணி மாநாடு வேற இருக்கு. பாப்போம், இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனையை சீரியஸா எடுத்துக்கணும்.
அதே மாதிரி ஸ்டெர்லைட் பிரச்சனையை பத்தி உச்சநீதிமன்றத்துல இன்னைக்கு வழக்கு விசாரணை வந்தது.
ஆமா, அதுல வந்து ஒரு மனு போட்டிருக்காங்க. பத்தாயிரம் பேர் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை மூடினதுனால ஆஹ் இந்த மாதிரி வேலையே இல்லாம திண்டாடிட்டு இருக்காங்க தூத்துக்குடி மக்கள். அதை திரும்ப திறக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு போட்டிருக்காங்க. அது இனிமேதான் விசாரணைக்கு வரும்.
ம்.
அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல இன்னொரு தீர்ப்புமே வந்திருக்கு. பாஜக வழக்கறிஞர் மணிங்கிறவர் தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. இந்த இடபிள்யூஎஸ் பொருளாதாரத்துல பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு தரமாட்டேங்கிறாங்க, அதை தர சொல்லணும்னு சொல்லி போட்டிருந்தாரு. அதெல்லாம் மாநில அரசோட முடிவு, இங்கே வராதீங்கன்னு சொல்லி அந்த மனுவுமே தள்ளுபடி பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
இங்க என்ன முடிவெடுப்பாங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதான்.
கேமராமேன் இப்படி இப்படின்ட்டே இருக்காரு, நானும் பக்கத்துல நெருங்கி நின்றுட்டு இருக்கேன், நான் சரி போயிட்டே இருக்கேன்.
ம்.
நீ
இல்ல, அப்படி பேசும்போது அப்படி இடிக்குது இல்ல.
பரவாயில்ல, இடிச்சு இடிச்சாவது பேசிப்போம், ஒரு வழியில ஒரு மக்களை கேட்கணுமா இல்லையா?
ம், சரி.
ஆனா இது எடப்பாடி பழனிசாமி எஸ்டிபிஐ அந்த மாநாட்டுல வந்து கலந்துக்கிட்டாரு மதுரையில.
ம்.
ஓப்பன் அந்த கார்ல அப்படியே கை காட்டிக்கிட்டே போனாரு மேடைக்கு.
ம். சரி.
போயிட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா அவரை.
ம்.
நம்மளுமே சொல்லியிருக்கோம் பல டைம், நம்மளும் ஏத்துக்கணும் அதை.
ஆ.
தவழ்ந்து சிஎம் ஆனாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்ப அதுவே அவரே சொல்றாரு, ஆமா நான் தவழ்ந்து தான் சிஎம் ஆனேன், டேரக்டா வந்து உட்காரல, இல்ல மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா என்ன இல்லை அப்படிங்கிறாரு அவரு.
அப்படியா?
படிப்படியா கிளை செயலாளர் இருந்து படிப்படியா நான் வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாதிரி அவங்க அப்பாவோட பதவியை அனுபவிச்சுட்டு நான் வரல அப்படிங்கிறாரு அவரு. ஆனா ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும், ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டு போட்டது ஜெயலலிதாவுக்கு தான்.
ம்.
அப்போ ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்டா தான் இருந்தார் அவரு.
அப்படி ஒருத்தர் இருக்காருங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது.
சசிகலா வந்ததுக்கு பிறகுதான் அவரு தெரியும்.
ம்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, மக்களே எனக்கு வாக்களிச்சு சீட்ல உட்கார வச்ச மாதிரியே பேசுறாருப்பா.
அது அவங்க தொகுதி மக்களை சொல்றாரு, எடப்பாடி தொகுதி மக்களை சொல்றாரு.
அப்ப எடப்பாடியில போய் பேச சொல்லுங்க.
ஆனா ஆமா, ஆனா வந்து நான் தவழ்ந்து தவழ்ந்துதான் முதலமைச்சர் ஆனேன்ட்டு உண்மையை சொல்லியிருக்காரு.
ஆமா,
அதை வந்து நம்ம உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க.
அதனால அதை ஏத்துக்கணும்.
ஆ.
ஆனா இன்னொரு விஷயத்த ரொம்ப வந்து தெளிவுபடுத்துறாரு அவரு, பிஜேபியோட கூட்டணி கிடையவே கிடையாது, அதிமுக வந்து ஒரு சுதந்திரமான கட்சி, அடிமை கட்சி கிடையாது.
ம்.
அதை வந்து நான் ஸ்டாலினுக்கு சொல்லிக்க விரும்புறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா ஸ்டாலினுக்கு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார் அங்கிருந்து.
ஓ.
ஆனா அவர் சொன்ன பல விஷயங்கள் வந்து திமுக குறை சொல்றது எல்லாமே ஏத்துக்கூடிய வகையில தான் இருக்கு.
ம்.
விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் பாஞ்சப்ப ரத்து பண்ணது, இவங்க வந்து ஒரு மதச்சார்பற்ற கூட்டணின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க மக்களை. அவங்க குடும்பத்திலே பாருங்க எவ்வளவு பேர் கோயிலுக்கு போறாங்க அப்படிங்கிறது.
ம்.
ஆனா அவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது வேற ஒண்ணா இருக்குங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. கடைசியில சிறுபான்மையினர் எல்லாரும் அதிமுக வாக்களிக்கணுங்கிறதான் அவருடைய மெயின் பாயிண்ட். அதுல அவர் என்னன்னா இன்னும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு, பிஜேபி நாங்க இல்லைங்க,
ஓ.
ம்.
ப்ராமிஸா இல்லை கேட்டு சொல்லிட்டு சத்தியம் பண்ண கேட்டேன்னு வச்சுக்கோங்க, சூடா சத்தியம் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு எடப்பாடி.
ஆமா, அதான் அதுல ஒண்ணு சொல்லியிருந்தாரு பாருங்க, சிஏஏ நான் ஏன் ஆதரிச்சேன்னா ஓபிஎஸ் கொடுத்த நெருக்கடி தான் அப்படின்ட்டு இருக்காரு. இப்ப அப்ப அவர் முதல்வரா இருந்தப்ப கூட ஓபிஎஸ் தான் கையில வச்சிருந்தாரா லகானா அப்படிங்கிற கேள்வி வருது.
ஓபிஎஸ் சொல்லியிருக்காருப்பா, துணை முதலமைச்சரா இருந்து நான் ஒரு சுகத்தையும் என்ன வைக்கிற டம்மி தான் துணை முதலமைச்சர்னு சொன்னாப்புல.
டம்மி. ஆமா, ஆனா இவர் வந்து அவர் தான் என்னை தடுத்தாருங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்ப நான் எதிர்க்கிறேன் சிஏஏவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஒண்ணு சேரணும், அதிமுக தனித்தனியா இருக்கிறதுனாலதான் திமுக ஜெயிச்சிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாம் ஒண்ணு சேரணும், இப்ப நான் வந்து டிடிவியோட வந்து சேர்ந்துட்டேன், எங்களோட வந்து சசிகலா சேர போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவங்க எல்லாம் முதல்ல ஒன்னா தானே, முதல்ல டிடிவி சசிகலா ஒன்னாதான் இருந்தாங்க ஜெயிலும் கூட்டு வரப்ப, எப்ப பிரிஞ்சாங்கன்னே தெரியல.
எடப்பாடியோட ஆமா, முதல்ல ஓபிஎஸ் இபிஎஸ்மே ஒன்னா தானே இருந்தாங்க. ஆனா வந்து இவங்கெல்லாம் இப்போ ஓபிஎஸ் வந்து இபிஎஸ் ஓட சேருவாரா அப்படிங்கிற கேள்வி வேற இருக்கு. நம்ம எல்லாம் ம் சசி
முதல்ல தினகரன் கூட இபிஎஸ் சேர மாட்டாரு, அதிமுகலே நாலு பிரிவு இருக்கு.
வங்கதேசத்துல நேற்று நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலை வங்கதேச தேசியவாத கட்சி, இவங்க தான் எதிர்கட்சி, இவங்க புறக்கணிச்சதுனால நாற்பது சதவீத வாக்குகள் தான் வந்து கிடைச்சிது. அவாமி லீக் அப்படிங்கிற கட்சி என்ன எப்படி ரொம்ப ரசிக்கிறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க, இல்ல ரொம்ப க்ளோஸா பேசுறவா சிரிப்பு வருது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ, என்ன பேசணும்?
அது வங்கதேசம் அவாமி லீக்.
அவாமி லீக், வங்கதேசத்தோட ஆளுங்கட்சியான அவாமி லீக், அந்த கட்சி வந்து ஜெயிச்சிருக்காங்க. முந்நூறு தொகுதியில இருநூறு தொகுதிக்கு மேல அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ திரும்ப ஷேக் ஹசீனா வந்து ஐந்தாவது முறையா பிரதமராக இருக்காங்க. இவங்க வந்து மோடியோட ஆதரவாளர் உலக அரங்குல அப்படின்னு வந்து ஒரு சொல்லப்படுது.
ம் ம்
ஸோ இவங்க வந்து திரும்ப ஜெயிச்சிருக்காங்க வங்கதேசத்துல.
ஆனா என்னன்னா எதிர்கட்சிகள்லாம் தேர்தலில் புறக்கணிச்சிட்டாங்க.
ம் இங்க என்ன பண்ண போறாங்க?
இங்கதான் கூட்டணி ஃபார்ம் பண்ணிருக்காங்களா, அது வெளியே போக போக நடக்கலாம். சம்பளம் வாங்கின உடனே கடனெல்லாம் அடைச்சிட்டு நம்ம கிட்ட இருக்கிற மிச்சத்தை பார்த்தா
அடுத்து யாருக்கிட்ட கடன் வாங்கலாம்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு.
அண்ணா அப்புறம் நேற்று கொடுத்த ஜிம் ஃபீஸு கொஞ்சம் ரீஃபண்ட் பண்ணுங்கண்ணா அப்படி ஜிம் மாஸ்டர் கோவப்படுறாப்புல.
ஜிம் மாஸ்டர்
பாஜக அகில இந்திய தலைமையுடன் தொடர்பில் இருப்பதாக ஓபிஎஸ் தகவல்.
எனக்கு ஐஜியை தெரியுங்கிற மாதிரியே இருக்கே.
இளமை காலம் அதிக கனவு காட்சிகளால் ஆனது.
முதுமை காலம் அதிக பிளாஷ்பேக் காட்சிகளால் ஆனது.
ஏ நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்குப்பா, அமுது சூப்பரா போட்டிருக்காரு.
ம்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்கு போகலாம்?
விருது வந்து ஷேக் ஹசீனா கொடுக்கலாமா? ஐந்தாவது முறையா பிரதமராக இருக்காங்க.
அது நம்மளே கூகுள்ல பார்த்தோம்னா போட்டோ பார்த்தோம் இன்னைக்கு யாரோட மக்கள் குழம்பிடுவாங்களா இல்லையா?
சரி, ஆமா, இவங்க அக்ஷய்குமார், கங்கனா ரணாவத்.
அதனால நமக்கு தெரிஞ்ச முகத்தையே நம்ம வந்து கொடுப்போம். அவங்கெல்லாம் அரசியல் முன்னே இறங்கினா கொடுக்கலாம், சும்மா அப்பப்போ வந்துட்டு கெஸ்ட் ரோல் பண்றவங்களுக்குலாம் கொடுக்க முடியாது.
சரி,
நிரந்தரமா ரோல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
யாரு?
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எஸ்டிபி மாநாடுல வந்து கெத்து காட்டியிருக்காரு. ஏடிபி காரங்க எல்லாருமே சில்ல சிதற விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி இந்த சைடு கெத்து காட்டிக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம் ம்
இங்க டிஎம்கே உடன்பிறப்புகள் சில்லறை சிதற விடுறாங்க.
ம்
ஒரு பக்கம் ஒரே இதாக தான் இருக்கு, கொண்டாட்டமா தான் இருக்கு. ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா சித்தா அப்படின்னு பாசமா கூப்பிடுறாங்க.
யார?
ஏடிஎம்காரங்க எடப்பாடிய, டிஎம்காரங்க ஸ்டாலின.
சித்தாவா?
சித்தாவை நம்ம பொதுவா கொடுத்துடலாமா ரெண்டு பேருக்கு? அதான்ப்பா செலக்ட் ஆயிருக்கு. ரொம்பலாம் டீகோட் பண்ண சொல்லாத.
சித்தப்பு. சரி, ஓகே.
சித்தா பூவதா சித்தா.
ம். சரி, அந்த சித்தா யாருங்கிறது அவங்களுக்கே வெளிச்சம்.
ஓகே, ரெண்டு சித்தா கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஆ.
நன்றி, வணக்கம்.